நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனியோடைய ட்ரா இருந்துச்சு. இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கட்டாயமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 517, அதே மாதிரி 516 அப்படிங்கிற நம்பர், அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 516 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சி போர்டில் நம்ம நேற்றே ஆறாம் நம்பர் கண்டிப்பாக 0க்கு 6 தான் வருவோம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 0க்கு 6 தான் கொடுத்தாங்க, வேறு எதுவும் கொடுக்கல. எதனால் அப்படின்னா 0க்கு 6ன்னு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 517ங்கிற நம்பர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? 517 நம்பர் கொடுத்தாங்கன்னா மறுபடியும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் ஒரு நம்பர் கம்மி பண்ணி 516 தான் நமக்கு கொடுப்பாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் 516 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நேற்று நம்ம ஆறாம் நம்பர் தான் சி போர்டில் கொடுத்தோம், சூப்பராக வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும், அதாவது 11/5/2024 karunya-வை பொறுத்த வரைக்கும் நமக்கு 563வது குழுக்கள். சரிங்களா? இந்த 563வது குழுக்களில் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட நம்பர் பிசியில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்துங்க. ஒரு சில நம்பர்கள், ஏன்னா போன வாரம் வந்து நமக்கு 183 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு வின்னிங் நம்பராக கொடுத்தாங்க. 183ங்கிற வின்னிங் நம்பர் கொடுத்தாங்க. இந்த நம்பரை நம்ம பேஸை வச்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்த ட்ரா கொண்டு வரோம். இதில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அது போக ப்ளஸ் வந்து 11ஆம் தேதி 653வது குழுக்கள். சரிங்களா? ஓகே. அப்போ நமக்கு இந்த 653லேருந்து நமக்கு எதாவது நம்பர் வரணும் இல்லையா? அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அப்போ வந்து 563லேருந்து எதாவது நம்பர் கொண்டு வருவாங்க அப்படின்னா எப்படி கொண்டு வருவாங்க, அது எந்தெந்த இடத்துல செட்டாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் கணக்கு வச்சுக்கிறோம், அந்த நம்பர்கள் எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஒரு நம்பர் பாருங்கள். நமக்கு இங்கே ஒரு இடம் பார்த்திங்கன்னா 0 6 5 அப்படின்னு வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே வந்து ஏற்கனவே 0 கொடுத்துட்டாங்க, ஆறாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறாங்க. அப்போ சி போர்டில் நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறாங்கன்னா நமக்கு என்ன வரும், அதே மாதிரி நமக்கு 0 6 5 அப்படிங்கிற நம்பர் வந்துடும். அப்போ நம்ம சி போர்டில் நமக்கு அஞ்சாம் நம்பர் நம்ம நாளைக்கு கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. சி போர்டில் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வருதான்னு பாருங்க. ஏன்னா பேட்டர்ன் வைஸாகவும் நமக்கு அதான் வருது. பேட்டர்ன் என்ன சொல்லுதுன்னா 0 6 5 அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் ஒட்டு வருது, அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் காமிக்குது. அந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இருந்துச்சு அப்படின்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு அப்போ தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு என்ன வருது, 0 6 5 அப்படின்னு வரலாம். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வரணும். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்துங்க. அது நேரில் தானே வந்திருக்கு, இப்போ கிராஸில் தானே வரணும் நம்ம. அப்போ அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் அஞ்சாம் நம்பர் எடுத்து சி போர்டில் ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா?
அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 183ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 1 8 3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது 183. இப்போ அதே நம்பர் நமக்கு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா 1 8 3ன்னு 1 8 அப்படி வந்துருச்சு. அப்போ 1 8 வந்துருச்சு. நம்ம கீழே ஒரு 3ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 183, மேலே இருக்கிற நம்பர் 183ன்னு வந்துடும். சரிங்களா? ஏற்கனவே 187 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் பார்த்துக்குவோம், எடுத்து பார்க்கணும். அதே மாதிரி தான் வருது. சரிங்களா? அப்போ அதே நம்பர் வச்சு பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் 183 அப்படிங்கிற நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அதை கணக்கு பண்ணி 183க்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 183க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்முடைய கணக்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 680 அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 608ன்னு கொடுத்துட்டாங்க, 608ன்னு கொடுத்துட்டாங்க. அதை அப்படியே திருப்பி வைப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 686ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி கீழே பாருங்கள் 684ன்னு கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்போது இங்கே ஒரு ஆறாம் நம்பர் வைக்கிறது மூலிமா 680 அப்படிங்கிற இந்த நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லையா? அதனால தான் நம்ம வந்து ஆறாம் நம்பரை ஏ போர்டில் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு கணக்கு வருது. சரிங்களா? அப்போ அந்த கணக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே ஏ போர்டில் வரணும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்கில் வருது. இருக்கா மாதிரி பாருங்கள். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அந்த ரெண்டு நம்பர், அதாவது ஏ போர்டில் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம், ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டில் அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். இது ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இல்லை இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா பி போர்டில் மூணாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 183 அப்படிங்கிற அந்த பி போர்டு நம்பரில் 183க்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நம்ம சொல்லலாம் அஞ்சாம் நம்பருக்கான பேஸ் தான் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுப்பாங்கன்னா 155, அதாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு 5, கீழே ஒரு 8, நடுவில் ஒரு 5, 8. அப்போ 8 5 8ன்னு கொடுத்துருவாங்களே, 5 8 5ன்னு கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் அந்த மாதிரி நிறைய ஆடிக்கிறாங்க. இந்த மாதத்துல நமக்கு நிறைய ஆடிக்காங்க, 1 விட்டு 1 அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4 7 4 ஆடிருக்காங்க. அதே மாதிரி 0 6 0 6ன்னு ஆடிக்காங்க. அது நம்ம மார்க் பண்ணுற வரைக்கும் நம்ம கண்டே பிடிக்க முடியாது, கண்ணுக்கே தெரியாது. மார்க் பண்ணால் தான் கண்ணுக்கு தெரியும். சரிங்களா? அதனால தான் மார்க் பண்ணி காமிச்சிருது. அந்த மாதிரி நிறைய ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி 8 2 2 8ன்னு ஆடிக்காங்க, 8 2 8ன்னு ஆடிக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடினாங்கன்னா நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரு 5 8 5ன்னு வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கனெக்ட் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடினா கூட நாளைக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு சூப்பரான வின்னிங் 5ஆம் நம்பர் சி போர்டில் செம்மையாக வின்னிங் வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், ஆக்சுவலாக ஏ போர்டில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா நமக்கு 2க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றம் இல்லை. 2ஆம் நம்பர் வந்தால் 6ஆம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 2க்கு 6ங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். வந்துச்சு அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நான் வந்துச்சுன்னா உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க 8ஆம் நம்பர் இங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 880 அப்படின்னு வரல. 880 அப்படிங்கிற இந்த மெத்தடையும் ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் நம்ம 6 8ங்கிற இந்த ரெண்டு நம்பரையுமே ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு சின்ன நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது பெரிய நம்பரை விட. எனக்கு அதனால தான் நம்ம சின்ன நம்பர் கொடுக்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. 88ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் தான் நம்ம ஏற்கனவே முடி சொல்லிட்டோம் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. சரிங்களா? அப்படி தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரும்னா 4ஆம் நம்பர் வரும். எப்படிங்க 4ஆம் நம்பர் வரும்னா இப்போ வந்து நமக்கு என்ன சொன்னாங்கன்னா 183 அப்படின்னு வைக்கணுமா? இல்லை, ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணி விட 184ன்னு வைக்கலாம்ல. அப்போ நம்ம அதையும் எதிர்பார்க்கணும். அப்போ 4ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இப்போ 183ஆக இருக்கணும், இல்லை 184ஆக இருக்கணும். அந்த நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மிஸ் ஆகாமல் வரக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட கொடுப்பான். ஏன்னா பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் ஓவரால் நம்ம பார்க்கணும், அதையும் பார்க்காம நம்ம கொடுக்கக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். 5ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி 2ஆம் நம்பர், எதுக்காக 2ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா அதே தான், அதே கணக்கு தான். 0 6 2ன்னு வந்துடலாம் இல்லையா? ஏற்கனவே 0 6 5ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி 0 6 2, ஏன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5 5 2ன்னு கொடுத்துருக்காங்க. அது நல்லா கவனமாக பாருங்கள். 5 5 2ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி மறுபடியும் 2ஆம் நம்பரை கொண்டாந்து தூக்கி 2ஆம் நம்பர் சி போர்ட்லேயே கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் 100% கரெக்டாக மேட்ச் ஆகும். அதனால தான் தெளிவாக கொடுக்குறோம். பொறுமையாக கொடுத்தாலும் உங்களுக்கு நீட்டாக வின்னிங் வரணும். அதுதான் நம்ம முக்கியமான கான்செப்ட்டு. அதை மட்டுமே மனசில் வச்சு தான் நம்ம வீடியோ போடுறோம். சரிங்களா? அதனால் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து 6 3 5 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அப்படி இல்லை, இது தாண்டி வேறு ஏதாவது ஃபார்மேட்டில் வரும்னா 8 4 2ங்கிற இந்த நம்பருக்குள்ளே வந்து வந்துடும். எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப சேஃபான நம்பர் தான். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் நாளைய பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதுலேயும் நம்ம குறிப்பாக 0 யாருக்காவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா 0வும் பொறுத்த வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 0 நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தாங்க. ஏன்னா 10 நாளாக ஏ போர்டில் வராமல் இருக்குது, 13 நாளாக ஏ போர்டில் வராமல் இருக்குது, 10 நாளாக பி போர்டில் வராமல் இருக்குது. ஏன்னா 0வில் இல்லாமல் ஆடவே முடியாது. அப்படி இருந்தாலும் 0 வச்சுட்டு இருக்காங்க. சரிங்க, வைக்காமல் இருக்கிறாங்க. அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி நம்ம கொண்டு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். பாருங்க, கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? நம்ம என்ன நினைக்கணும்னா ஏ போர்டு 8 4 2ன்னு வைக்கலாம். அதே மாதிரி பி போர்டில் வந்து அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 842, அதே மாதிரி 635. இந்த பி போர்டில் வந்து நமக்கு 4 2 அப்படிங்கிற நம்பரும், சி போர்டில் 5 4 3ங்கிற நம்பரும், சி போர்டில் 2 2 5ங்கிற நம்பரும், அதே மாதிரி ஏ போர்டில் 6 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் 1 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இல்லை கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு 5 2 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4. சரிங்களா? இதுக்குள்ளே தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.